அந்த பீரோவுக்கு பின்னாடிதான் ஒளிஞ்சிருக்கணும், போய் பாரு.
இந்த ரூம்ல இல்ல, அந்த ரூம்ல போய் தேடலாம். அம்மா அம்மா அம்மா.
ஐயோ, கொஞ்சம் இருங்களேன். என்னது, கொஞ்சம் இருங்களேன்.
தலையில என்ன வச்சாச்சு, விடுங்கடா கைத்த.
நல்லா இருக்கு, சின்ன குழந்தை மாதிரி.
இப்ப தானடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி தீபாவளி இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன்.
உடம்புல இருக்கிற சூடு இறங்க வேண்டாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் உன் மேல இருக்கிற சூடு இறங்கவே கூடாது.
ஐயோ, அசடு வழியுது.
முட்டைக்கோசு முட்டைக்கோசு, ஏய் முட்டைக்கோசு,
என்னங்க என்னங்க சொல்லுங்க சார்.
முதுகத்தை முட்டைக்கோசு, நான் ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிறேன் தெரியுமா?
ஆமா, ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டானா உன் பையன்?
நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு கணவனும் மனைவியும்.
ஆமா ஆமா,
அதனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னாலே ஓடி ஓடிதான் என் பையன். அஞ்சு குழந்தைகளை பெத்த அப்பம் பேசுற பேச்சா இது? நீங்களே சொல்லுங்க.
சிவசாமி, எப்படியாவது உன் பையனை கண்டிப்பா திருத்தியே ஆகணும்ப்பா. இல்லைன்னா வீடும் தாங்காது, இந்த நாடும் தாங்காது. ஏற்கனவே அறுபது கோடியை தாண்டியாச்சு நம்ம ஜனத்தொகை.
நீங்க சொல்றது சரிதான். என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? இப்ப என் மருமக முழுகாம இருக்காளே.
அது சரிப்பா, இப்ப முழுகாம இருக்கலாம். ஆனா இப்ப இருந்தே அதிகமா குழந்தை பெத்துக்கிறது தப்பு அப்படின்னு அவங்களுக்கு ஜாடமாடையா சொல்லி வச்சாதான் அட்லீஸ்ட் அடுத்த குழந்தை பிறக்கிறதையாவது தடுத்து நிறுத்தலாம்ப்பா.
அதுவும் சரிதான். ஜாடமாடையா இப்போல இருந்து ஏற்பாடு பண்ணிடணும்.
அப்படிதான் வழிக்கு அறிவு கெட்ட சிவசாமி.
ராத்திரி மணி பதினொன்னரை ஆகுது. இவளுக்கு இன்னும் என்ன வேலை சமயக்கட்டுல? முட்டைக்கோசு, என்னடி பண்ற?
மிளகா பொடி இடிக்கிறேன்.
ஆமாண்டி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மிளகா அடி, ரெண்டு மணிக்கு இட்லிக்கு மாவர, அஞ்சு மணிக்கு வீடு கழுவு. சரியான ரப்பர் பாய்வ. ஆடி தூங்க போலாம்.
நீங்க போய் தூங்குங்களேன்.
ரொம்ப தான் அலட்டிக்காதிரி. புருஷங்காரங்களை அலைய விடுறதே பொம்பளைங்க பழப்பா போச்சு. ஏதோ இவங்களுக்கு எதுலையுமே இஷ்டம் இல்லாத மாதிரி ஒரு நாடகம். ஆடி போலாம், ஆடி தூங்க போலாம்.
நான் வேலையை முடிச்சுட்டு வரேனே.
தப்பி தவறி புருஷங்கார தூங்கிட்டா போதும், எங்க தூங்கிட்டீங்களா எங்க தூங்கிட்டீங்களான்னு மேல விழுந்து புடுங்க வேண்டியது. ஆடி போலாம். பரவாயில்ல, முன்னாடிதான் போறா.
போங்களேன்.
வில்லன் எதுக்கு இந்த நேரத்துல நம்ம ரூமுக்குள்ள வந்துட்டு போறாரு?
தெரியலையே.
அப்பாதான் வச்சுட்டு போயிருக்காரு. இதுக்கு வேடிக்கை நாளைக்கு பாரு. ஆமா, உனக்கு என்ன வாங்கிருக்க பாத்தியா? saritha பீடா, ஜரிதா பீடாடி.
என்னது
இந்தா
உங்களுக்கு?
ஆளுக்கு பாதி.
எப்படி சிவந்திருக்கு பாத்தீங்களா?
எனக்கு அப்படி வந்திருக்கு பாத்தியா?
பீடா போட்டவா எவ்வளவுக்கு எவ்வளவு செவக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த பீடா கொடுத்தவங்க மேல ஆசைன்னு அர்த்தம்.
பீடாவை கடைக்காரன் கொடுத்தாண்டி.
கொண்டுடுவேன். சூரிய தேங்காய் என்ன? சூரிய தேங்காய், சூரிய தேங்காய், சூரிய தேங்காய்.
அம்மா அம்மா மடியில படுத்து அரஞ்ச நான் அம்மா மடியில படுக்கலாமே. நான் படுக்க மனுஷன் இவ படுத்துக்க போறேன். என்னடி இது? இவனோட பெரிய ரோடாயா போச்சு. அம்மா மடி தனியில.
அம்மா ஒண்ணுக்கு அம்மா ஒன் பாத்ரூம்.
ஐயோ, பெட்ரூம் பாத்ரூம் ஆயிடுச்சே.
நீங்க எல்லாம் போங்கம்மா, நான் வரேன். அஞ்சு புள்ளைங்க பெத்தாச்சு, பீடா கேக்குற பீடா சரித்த பீடா.
என்னப்பா சிவசாமி, ரொம்ப அவசர வேலைன்னு சொல்லி அனுப்பினியாமே, என்ன விஷயம்?
இந்த ஏரியாவிலேயே நீங்க தான் பெரிய மனுஷர், நீங்க தான் புத்திமதி சொல்லணும்.
யாருக்கு?
என் பையனுக்கு தான். வருஷா வருஷம் ஜனவரி பிறக்குதோ இல்லையோ, இவனுக்கு ஒண்ணு பிறக்குது. விலைவாசி விற்கிற நிலைமையில இத்தனை குழந்தைகள் தாழுமா? என் மருமகளும் பொண்ணுதானே, அவ உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நீங்க யோசிக்கணும்.
நான் யோசனை பண்ணி என்னப்பா பிரயோஜனம்? அத உன் பிள்ளை இல்ல யோசனை பண்ணணும்.
நீங்க அவனுக்கு எடுத்து சொல்லி யோசிக்க வைக்கணும்.
அப்படியா? உன் பிள்ளைய வர சொல்லு, சொல்லி பாக்குறேன்.
முரளி, முரளி,
என்ன தாத்தா?
அதுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
தொந்தரவு இல்லாம தூங்கிட்டு இருக்கேன் தாத்தா.
அப்படியா? வாப்பா, உள்ள போய் உங்க அப்பனை வர சொல்லு. அப்படியே தாத்தாவுக்கு வெத்தலை பாக்கு பெட்டி எடுத்துட்டு வா.
குழந்தை ரொம்ப சுடிக்கா இருக்கே, எத்தனையாவது குழந்தை?
ரெண்டாவது நினைக்கிறேன்.
ரெண்டாவதுன்னு நினைக்கிறியா?
ஆமா, எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு, எது பெருசு எது சிறுசுனே புரியல.
நமச்சிவாயம்.
அந்த பேரோட ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தாத்தா வெத்தலை போட்டு கேட்டாரா?
ஆமா.
இது அப்படியே திறக்காம கொண்டு போய் கொடு, அப்பா பின்னாடியே வராருன்னு சொல்லு. ஏதவனை நோக்கி அம்பு திருப்பி அனுப்பப்பட்டது.
இந்த தாத்தா வெத்தலை பாக்கு அப்பா பின்னாலே வர.
சமத்த குழந்தை.
இந்த மாய இன்னைக்கு விளையாடுதா இல்ல?
பெரியவன் அப்படின்னா பேசக்கூடாதுப்பா. போ தூங்கு போ. படுக்கலவே படுடா. ஐயோ
நமஸ்காரம் சார். அப்பா கூப்பிட்டீங்களா?
நான் தான்ப்பா வர சொன்னேன். உங்க அப்பா மனசு ரொம்ப வருத்தப்படுறார். இந்த வெத்தலை பாக்கு பட்டி ஒண்ணுதானா?
ஆமா.
மறையா அறிவு இருக்கா உனக்கு? முதல்ல ஒன்ன திருத்திக்கோடா. அவன் அவன் பொண்டாட்டியோட மட்டும்தான் சந்தோஷமா இருக்கான். ஆனா நீ இத்தனை வயசுக்கு அப்புறம் அரக்கால் சவுசர போட்டுக்கிட்டு நாய் ஜென்மம். உன் பேச்ச கேட்டு உன் வீட்டுக்கு வந்த பாரு, என் புத்திய ஜோச்சால அடிச்சுக்கணும். நிம்மதி வேணும், நிம்மதி வேணும்.
அப்பா, அவர் ஏன் உங்களை இப்படி திட்டிட்டு போறாரு?
தெரியலையேடா.